அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பால் ஆடையிலேருந்து எப்படி நெய் எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பத்து நாள் மட்டும்தான் பால் ஆடை எடுத்து வச்சேன், அரை லிட்ரு பால்லேருந்து. இவ்வளோ நாள் நான் கடையில் தாங்க நெய் வாங்கி சாப்பிட்டுருந்தேன். அப்போது கூட இந்த வாசனை எனக்கு தெரியல. இந்த ஒரிஜினல் நெய்யில் இருக்க டேஸ்ட்டும் வாசனையும் வேறு லெவலுங்க. நம்ம வெளியில் வாங்குகிற நெய் பார்த்திங்கன்னா எல்லாமே கலப்படம் தாங்க. தாவர எண்ணெய், பாமாயில், டால்டா, தேங்காய் எண்ணெய், ஸ்டார்ச்சு இதெல்லாம் கலந்து தான் நமக்கு கிடைக்கிது. அதனால் அதோட ஒரிஜினல் வாசனையும் டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்காமையே போயிடுது. அதோட பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்காம போகுது. இந்த வெயில் காலத்தில் பால் யூஸ் பண்ணாதவங்க, தயிர் யூஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. இந்த மாதிரி பால் காய வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா பால் ஆடை மேலே இருக்கும். இந்த ஆடையை மட்டும் எடுத்து கலெக்ட் பண்ணி வைங்க. இங்கே பாருங்கள், இந்த டப்பாவில் நான் அரை டப்பா தான், ஒரு சாதாரண சின்ன சம்படம் தான், இதில் அரை சம்படம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த கூலிங் தெரியுதுங்க பார்த்தீங்களா, அந்த பாதி தான் இருக்குது. இதில் தான் இவ்வளோ நெய் நான் எடுத்தேன். பால் சாப்பிட்டா அலர்ஜி இருக்கவங்க கூட இந்த நெய் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா பாலில் இருக்க கொழுப்புகள் மட்டும்தான் நம்ம எடுத்து நெய்யாக நம்ம காய்ச்ச போகிறோம். இந்த பால் ஆடையிலேருந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்கு நான் ஒரு சிம்பிளான மெத்தடு சொல்கிறேன். பாட்டில் எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுக்க பால் ஆடையை ஆட் பண்ணிவிட்டு இதோட ஐஸ் கட்டி இல்லைன்னா கூலிங் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு எவ்வளோ நல்லா ஷேக் பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக ஷேக் பண்ணுங்கள். நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நல்லா கைவிடாமல் குலுக்கணும். அப்போ தான் வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வருங்க. இந்த பாட்டிலோட மூடியை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா வெளியில் தண்ணி தெறிக்கும். நல்லா வேகமாக இந்த மாதிரி ஆட்டி ஆட்டி நல்லா குலுக்கிடுங்க. அப்போ வெண்ணெய் வந்து நல்லா உருண்டு வரும். இந்த மெத்தடில் வெண்ணெய் எடுக்க முடியாதவங்க இதை அப்படியே கொண்டு போய் கிரைண்டரில் போடுங்க. கிரைண்டரில் கல் வைக்கக்கூடாது. கல் வைக்காமல், ஆட்டுக்கல் வைக்காமல் அப்படியே கிரைண்டரில் போட்டுவிட்டு சுற்ற விடுங்க. சுற்ற விட்டு இந்த மாதிரி கை வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பக்கம் மேலே வந்து தெறிக்காமல் இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வெண்ணெய் எடுத்து இதுலேருந்து நெய் காய்ச்சி எடுக்கணுமா, அது கடையில் பேசாமல் காசு கொடுத்தா நெய் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. ஒரிஜினல் நெய்யில் பார்த்திங்கன்னா vitamin A, D, E, C, K அப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் போன்ற ஃபேட்டி ஆசிட்ஸும் இதில் நிறைய இருக்குது. இந்த இதில் இருக்க நம்ம சத்துக்கள் எல்லாமே நமக்கு டேரெக்டாக கிடைக்கிறனால இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கேன்சர் வராமல் தடுக்குது. நம்ம காலில் முட்டி வீக்கம் இருந்தாலும் அந்த முட்டி வீக்கத்தை வந்து சரி செய்யுது. கண்ணில் வர ப்ராப்ளத்துக்கு வந்து இந்த நெய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் க்யூர் ஆகுது. ஒரிஜினல் நெய்யை நம்ம சாப்பிட்றதுனால கெட்ட கொழுப்பு வந்து குறையுது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுக்க முடியாதவங்களும் பத்து நிமிஷத்தில் வெண்ணெய் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு வெண்ணெய் திரண்டு வந்துடும். கிரைண்டரில் போட்டு நம்ம வெண்ணெய் எடுக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு ஸ்பீடாக வேணால் அடித்து எடுத்துக்கோங்க. கிரைண்டரில் போடும்போது ஒரு இருபது நிமிஷம் டைம் எடுக்கும். எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வந்துருச்சு.
இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் இருக்கிறதையும் அப்படியே உருண்டு இது கூட உருண்டு வந்துடும். ஒரு நார்மலான ஹியூமன் பாடிக்கு ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் கலோரி தேவைப்படுது. அதில் அந்த ஒரு ஸ்பூன் நெய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பது கலோரி வந்து ஆட் ஆகும். ஒரு ஸ்பூன் நெய்யில் நமக்கு ஐம்பது கலோரி கிடைக்குது. அதனால ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டாவே அது ஆரோக்கியம் தான் நமக்கு. ஃபஸ்ட் டைம் வெண்ணெய் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் எடுத்து பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெகுலர் ஆயிரும். இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கும் உங்கள் ஃபேமிலியை. இங்கே பாருங்கள், நல்லா வெண்ணெய் உருண்டுச்சு. நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கூலிங்கான வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டிங்கன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க அந்த பால், அந்த மோர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தண்ணியாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்துடும். இந்த வெண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆயிரும் கூலிங் வாட்டரில் போடுறனால. இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நெய் உருக்கிக்கலாம். இப்படி அமுத்தி அமுத்தி பிழிஞ்சு விடுங்க. அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். நல்லா பால் மாதிரி உருட்டி தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுருங்க. ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரீட்மெண்ட் இருக்குது. பூர்வகர்மான்னு ஒன்று, பஞ்சகர்மான்னு ஒன்று. இந்த பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்டில் உடலில் உள்புறத்தில் இருக்க முழுவதையும் சுத்தம் பண்ணுறது தான் இந்த பஞ்சகர்மா அப்படிங்கிறது. அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு டம்ளர் நெய் வந்து குடிக்க சொல்லுவாங்களாம். அன்றைக்கி ஃபுல்லாக எந்த உணவுமே கிடையாதாம்மா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கும் அது தெரியாது. இப்போ நம்ம வெண்ணெய் வந்து அழகாக சூப்பராக எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு பால் சைஸ்க்கு வந்துடுச்சு. ஒரு பத்து நாள் மட்டும்தான் பால் எடுத்து வச்சேங்க, அதுவே பால் சைஸ்க்கு வந்துடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க வெண்ணெயிலேருந்து எப்படி இதமாக பதமாக நெய் உருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெண்ணெய் உருகும் போது அது பொங்கும். அதனால் கொஞ்சம் அகலமாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பொங்காது, கீழே விழுகாது, நெய் வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. எப்போவுமே ஹீட் ஹீட் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதிகமாக ஹீட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அடியில் மட்டும் தீஞ்சு போயிடும் ஒரு மாதிரி. நீங்கள் சிம்லேயே வச்சு நீங்கள் ஹீட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அப்படியே மெதுவாக உருகும். அப்படியே அந்த நெய் உருக உருக ஒரு மணல் மணலாக நெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வார்த்தையால் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் நெய் உருக்குனீங்க அப்படின்னா உங்கள் கண்ணாலே பார்க்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கரண்டி வச்சு கொஞ்சம் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் உருகும். நம்ம போட்ட வெண்ணெய் எல்லாமே நல்லா உருகி ஒரு முறை முறையாக வருது இல்லைங்களா, பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு கத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. ரொம்ப வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும், அடியில் வந்து கலரே சேஞ்ச் ஆயிரும். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் ஹீட் அதிகமாக வச்சுட்டேன், அதனால் லைட்டாக கலராக இருக்குது. இப்போ ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோம் மேடு நெய் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட சுவையும் மணமும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இங்கே பாருங்கள் எப்படி கலராக இருக்குது. இது நான் நெய் காய்ச்சின உடனே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
காய்ச்சின உடனே நெய் அந்த கலர் தான் இருக்கும். ஒரு நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் சேஞ்ச் ஆயிரும். அதனால் நெய் உருக்கும் போதே வந்து நெய் தீஞ்சு போச்சு, கலர் மாறிடுச்சுன்னு யாரும் பயப்படாதீங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெய்க்குரிய பியூர் கலரு, பியூர் டேஸ்ட்டு, மணம் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். அன்றைக்கி இருக்கிறத விட அடுத்த நாள் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பால் ஆடையிலேருந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்கு பிகினர்ஸ்க்காக நான் ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். பால் ஆடை எடுத்து வைக்கும்போது அது கூட கொஞ்சம் தயிரோ இல்லை தண்ணியோ பாலோ ஏதோ ஆட் பண்ணிங்க அப்படின்னா கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye from Chef Pugazh.